வணக்கம், நான் உங்கள் ராணி பேசுகிறேன். இன்றைக்கி பிரெட் மசாலா பஜ்ஜி எப்படி செய்யறதுங்கிறத சொல்ல போகிறேன். ப்ரெட் எடுத்து சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்ங்கிறத சொல்கிறேன். இது ப்ரெட் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து மசாலா செய்கிறதுக்கு நான் வந்து பச்சை பயிறு ரொம்ப உடம்புக்கு நல்லது, குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்கிறதுனால பச்சை பயிறு நல்லா கொஞ்சம் குழஞ்ச மாதிரி வேக வச்சுருக்கேன். கொஞ்சம் மசித்த மாதிரி இருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு நல்லா பெருசாக ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசித்து வச்சுருக்கேன். வெங்காயம் ஒன்று, ஒரு 2 வெங்காயம் பெரிய வெங்காயம், தக்காளி ஒன்று, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் போடுங்க. ஏன்னா இது கேஸ் ஐட்டங்கிறதுனால 1.5 ஸ்பூன் போடலாம். இப்போ தாளிப்புக்கு என்ன தேவைன்னு சொல்கிறேன். கடுகு அரை ஸ்பூனு, உளுந்து அரை ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனு. இது வந்து காய்ந்த வெந்தயக்கீரை. இது வந்து ஃப்ளேவர் நல்லா இருக்குங்கிறதுக்காக இதை போட போகிறப்ப. கருவேப்பிலை கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் கொஞ்சம், கால் டீஸ்பூனுக்கு மேலே இருக்கும் கரம் மசாலா கொஞ்சம். இதெல்லாம் இந்த மசாலாவுக்கு தாளிக்கிற பொருட்கள். இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. பஜ்ஜி மாவு பாருங்கள், ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் செய்முறை எப்படிங்கிறத செஞ்சு காட்டுறேன். பாருங்கள், கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ தாளிப்புக்கு இந்த கடுகு, உளுந்து இதெல்லாம் போட்டுக்கலாம். ஜீரகம்லாம், கடுகு, உளுந்து, ஜீரகம் எல்லாத்தையும் போட்டேன். கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் நம்ம இந்த வெந்தயக்கீரை, கருவேப்பிலையும் போட்டுருவோம். இது ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க நீங்கள் அந்த மசாலாவுக்கு, அதனால தான் போடுறேன். நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தால் ஈவினிங் இந்த மாதிரி ஒரு இது செஞ்சு கொடுத்தா நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா சத்தான ஆகாரமாக இருக்கும், ஃபில்லிங்காகவும் இருக்கும் அவங்களுக்கு. இதெல்லாம் நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் பாதி வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க, அப்போ தான் டேஸ்ட் வரும். அந்த வெந்தயக்கீரையோட ஃப்ளேவர் பாருங்கள், நல்லா தெரியும். நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
நான் வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கு பச்சை பயிர் போடுறேங்க. இது மாதிரி நீங்கள் வேறு எதுனா கூட வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் போட்டு செய்யலாம். கேரட் துருவி போடலாம், பீட்ரூட் துருவி போடலாம், இதெல்லாம் கோஸு எல்லாம் பொடியாக கட் பண்ணி கேப்சிகம் இதெல்லாம் போட்டு கூட செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து பச்சை பயிரை வச்சு செய்கிறேன். பச்சை பயிறு உருளைக்கிழங்கு வச்சு இந்த மசாலா வந்து நமக்கு என்னென்ன திங்ஸ் வேணுமோ அதை வச்சு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு. வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா பச்சை பயிருக்கு கேஸு, உருளைக்கிழங்கும் கேஸுங்கிறதுனால கட்டாயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஜீரகம் போட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் பெருங்காயத்தூள் கூட அதில் சேர்த்துக்கலாம் நம்ம. இது கொஞ்சம் வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டது கொஞ்சம் மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா பஜ்ஜி மாவில் உப்பு இருக்கும். அப்போ இந்த மசாலாவுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கணும். காரமும் அப்படிதான். இந்த நம்ம செய்கிற மசாலாவுக்கு எவ்வளோ தேவையோ அந்த காரம் மட்டும் போட்டால் போதும். ஏன்னா பஜ்ஜி மாவுங்கிறப்ப எல்லாமே அதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம எதுவும் அதில் போடக்கூடாது. இந்த உள்ளே வைக்கிற ஃபில்லிங்க்காக மட்டும்தான் நல்லா சேர்க்கணும். இது கொஞ்சம் வதங்கிடுச்சு. இந்த மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா இதெல்லாம் போட்டுடலாம். நல்லா வதக்குங்க, கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும். பாருங்க, இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த பச்சை பயிர் பாருங்க, நல்லா கொஞ்சம் குழஞ்ச மாதிரி வேக வச்சுருக்கேன். உப்பு போடாமல் வேக வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ தான் போட்டிருக்கேன் உப்பு. இது இதில் போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் மசிச்சாப்புல இருந்தால் தான் ப்ரெட்டில் அந்த நம்ம அது சென்டரில் வைக்க நல்லாயிருக்கும். இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் போட்டுடலாம். உப்பு போடாமல் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. மறந்துட்டு உப்பு போட்டுறாதீங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், மசாலா ரெடி ஆகிடுச்சு நமக்கு. இதுதான் அந்த சென்டரில் வைக்கிற ப்ரெட்டு சென்டரில் வைக்கிற மசாலா. 10 நிமிஷத்தில் எல்லாம் வேக வச்சு வச்சோம்னா சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்க வந்ததுமே சூடாக செஞ்சு தரலாம். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், பஜ்ஜி மாவு கரைச்சாச்சு. இப்போ இந்த பதத்துக்கு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எல்லாம் ப்ரெட் எடுத்து ஸ்டஃப் பண்ணிவிட்டு எப்படி செய்கிறதுங்கிறத சொல்கிறேன். பாருங்கள், இப்போ ப்ரெட்டு ஒரு பீஸ் எடுத்து கையில் வச்சுட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் வச்சுக்கலாம். கட் பண்ணிக்கோங்க ப்ரெட்டை. இப்போ இதில் வச்சுட்டு இது மேலே இன்னொரு பீஸை வச்சு ப்ரெஸ் பண்ணி அப்படியே வச்சுடுங்க. இது அப்படியே நம்ம பஜ்ஜி மாவில் முக்கி எடுத்து பஜ்ஜி போட வேண்டியது தாங்க. காரம் குழந்தைக்கு கொஞ்சம் கம்மி, குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கங்கிறதுனால கம்மியாக போட்டிருக்கேன் நான். இதுவே பெரியவங்களாக இருந்தால் கொஞ்சம் காரம் சேர்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ எல்லா பீஸும் நான் ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ போய் நம்ம பஜ்ஜி மாவில் முக்கி எண்ணெய் காய வச்சு பஜ்ஜி போட்டு எடுத்துட்டா வேலை முடிஞ்சுது. இந்த மசாலா மீதி ஆச்சுன்னு கவலைப்பட வேண்டாங்க. சப்பாத்தி கூட இது சைடிஷ் தான் நல்லாயிருக்கும். மீதி ஆச்சுன்னா நீங்கள் சப்பாத்தி கூட சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா தோசை மாவு இருந்தால் தோசை ஊற்றி சென்டரில் மசாலா தோசை மாதிரி குழந்தைங்களுக்கு இதை கொடுக்கலாம். சட்னி சாம்பார் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதையே வச்சு நிறைய ஐட்டம் செஞ்சுக்கலாம். இப்போ நான் இதை போய் பஜ்ஜி போடுறேங்க. வாங்க போய் போடலாம். எண்ணெய் ஊற்றிருக்குங்க, காஞ்சிச்சான்னு பார்ப்போம். காஞ்சிருச்சுங்க. இதை எடுத்து ஸ்டஃப் பண்ணி போடலாம். சரி, பஜ்ஜி மாவில் முக்கி நீங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா குழந்தைங்க வந்தால் சீக்கிரம் செஞ்சு கொடுத்துடலாம். அடுப்பு மட்டும் கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க, எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா. ஏன்னா எல்லாமே இது வெந்த ஐட்டம் தான் இல்லைங்களா. ப்ரெட்டு சீக்கிரம் வெந்துடும், சீக்கிரமாக ஆகிடும். கொஞ்சம் அடுப்பு மட்டும் சிம்மில் வச்சுக்கோங்க, கருகிட போகுது. கொஞ்சம் அப்பப்போ திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க, அப்போ தான் ஒரே மாதிரி இருக்கும். இதை போட்டு எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன். பாருங்கள், பஜ்ஜி போட்டாச்சு. உள்ளே ஸ்டப்பிங் பண்ணது நம்ம பாருங்கள் கட் பண்ணும்போது தெரியும் உங்களுக்கு. இன்னும் நல்லா ஃபில்லாக கூட வச்சுக்கலாம் வேணும்னா உள்ளே. இது நல்ல ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தால் நல்ல சத்தான ஸ்நாக் மாதிரி இருக்கும், ஒரு டிஃபன் மாதிரியும் இருக்குங்க. செஞ்சு கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத நீங்கள் உங்கள் கமெண்ட்ஸே சொல்லுங்கள்.